என்னோட கோழி பண்ணைக்கு கடன் வாங்கி தரேன்னு சொல்லி என்னோட கோழி பண்ணையவே இன்னைக்கு காலி பண்ணிட்டீங்களேப்பா. இப்படி வந்து ஒரு விவசாயி புலம்புற மாதிரி தான் சத்தீஸ்கர் மாநிலத்தில் ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. அந்த விவசாயி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவரோட விவசாய தொழிலை மேம்படுத்துறதுக்காண்டி பேங்க்ல போய் கடன் கேட்டிருக்காரு. அந்த பேங்க் மேனேஜர் என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு? நான் நீ கேட்குற மாதிரி கடன் வாங்கி தரேன், ஆனால் அதுக்கு பதில் நீ எனக்கு என்ன பண்ணுவ, அதனால் எனக்கு பத்து பர்சன்டேஜ் கமிஷன் கொடுத்துரு, அது மட்டும் இல்லாமல் வாரம் வாரம் உன் பண்ணையில் இருக்கிற கோழி ஒன்று எனக்கு கரெக்டாக வந்து சேரணும்னு இது மாதிரி டீல் பேசியிருக்காருங்க. இதை வந்து கேட்டவுடனே அந்த விவசாயியும் சரி எனக்கு கடன் வந்தால் போதும் அப்படின்னு வாரம் வாரம் ஒரு கோழியை கொண்டு போய் கொடுத்துருக்காரு. ஆனால் ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுது அப்படின்னா, அவரோட கோழி பண்ணையில் இருந்த எல்லா கோழியும் வந்து காலியாயிருது. ஏன்னா அந்த பேங்க் மேனேஜருக்கு இவர் எத்தனை கோழியை தெரியுமா கொடுத்துருக்காரு? தொள்ளாயிரம் கோழியை வந்து கொடுத்துருக்காரு. ஆனால் இவருக்கு கடைசி வரைக்கும் கடன் கிடைக்கவே இல்லைங்க. பாருங்க எப்படிலாம் ஒரு பேங்க் மேனேஜரு அப்பாவி விவசாயியை வந்து ஏமாத்திருக்காருன்னு.